இந்த செய்தியை வழங்குபவர் Amirtha International Institute of Hotel Management, Thadagam Road, coimbatore.
வணக்கம். kovai மாவட்டம் valparai தாலுகாவைச் சேர்ந்தவர் மணிவண்ணன். சமூக ஆர்வலரான இவர் kovai கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல் தடுப்பு போலீசில் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதில் valparai நகராட்சியில் ரூபாய் 80 கோடி வரை முறைகேடு நடந்திருப்பதாக நகராட்சி நிர்வாக இயக்குநர் தலைமையில் நடந்த தணிக்கையின் மூலம் தெரியவந்துள்ளது. அதன்படி valparai நகராட்சியில் மட்டும் ரூபாய் 80 கோடி ரூபாய் அளவில் மோசடியில் ஈடுபட்ட நகராட்சி நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவல்லி மற்றும் ஊழல் நடந்த காலங்களில் பணியாற்றிய ஆணையாளர்கள், பொறியாளர்கள், உதவி மன்ற தலைவர் போன்றோர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் இதுகுறித்து valparai நகராட்சி ஆணையருக்கு புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே ரூபாய் 80 கோடி வரை ஊழல் செய்த valparai நகராட்சி தலைவர் உள்ளிட்டோர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
சேர்மன் திருமதி அழகு சுந்தரவல்லியும் அந்த கடந்த 3 ஆண்டுகளாக இருக்கின்ற அந்த ஆணையாளர், உதவி பொறியாளர், ஓவர்சீல் இவங்கெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட இப்போ கடந்த 7வது மாதம் 80 கோடி ரூபாய் ஊழல் செய்தா சென்னையிலிருந்து வந்த தணிக்கைத்துறை வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஊழல் தடுப்பு மற்றும் காவல் பிரிவில் புகார் கொடுத்துருக்கோம். புகாரை வாங்கிக்கிட்டாரு. பெரிய மேட்டராக இருக்குதுன்னா உடனடி நடவடிக்கைக்கு அனுப்பிடுறாங்க மணிவண்ணன். உங்களுக்கு தகவல் வரும். இல்லை இதுலேயும் நீங்கள் அடுத்து சென்னைக்கு போய் நீங்கள் டைரெக்டாக கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நாங்கள் இதை வந்து புகாரை கொடுக்காம இருக்க மாட்டோம். 100% எடுத்துக்கிறோம்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காரு.
நன்றி.